இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் தமிழ் புத்தாண்டு உங்களை அற்புதமாக வரவேற்கின்றது. தமிழ் புத்தாண்டுக்கு 12 ராசிகளுக்கும் எப்படியாப்பட்ட பலன்கள் இருக்கின்றது என்ற அற்புதமான விஷயங்களை பார்க்க போகின்ற நண்பர்களே. சூரியன் தன்னுடைய வடக்கு நோக்கி பயணத்தில் உங்களுக்கு தெரியும், உத்தராயண புண்ணிய காலத்தில் தை மாசி பங்குனி அப்படி என்று சொல்லி சித்திரை அப்படிங்கிற ஒரு நாளில் மேசத்தில் உச்சத்தை பிறப்புகிறது. நடுநாயகமாக இருக்கக்கூடிய சித்திரை மாதத்தில் சூரியன் வந்து உச்சமாகின்ற ஒரு மாதம். தமிழ் மரபுப்படி மிக அற்புதமாக 60 ஆண்டுகளில் விசு சுப ஆண்டு அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஆண்டு இப்போ பிறக்கின்றது. இந்த ஆண்டில் நம்மளுடைய தமிழ் மரபுப்படி உள்ள விஷயங்களை பார்த்திங்கன்னா சூரியனை வைத்து தான் அந்த ஆண்டுகள் கணக்கிடப்படுகிறது. அந்த வகையில் மேசத்தில் உச்சமாகின்ற சூரியன், அப்படி உச்சமாகி தொடர்கின்ற இந்த சூரியன் மேசராசிக்கு குபேர யோகத்தை தள்ளி தரப்படுகின்றது. மேசராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அஷ்டலட்சுமி யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு 2024 25 ஆண்டாக இருக்கக்கூடிய தன்மையில் இந்த 25 26 அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகாரமான ஆண்டாக அமையப் போகின்றது நண்பர்களே. 2025 தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரும் யோகத்தை அள்ளி கொடுக்க போகின்றது. என்ன சார், சனி பெயர்ச்சி வந்ததுக்கப்புறம் ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சு, உங்களுக்கு லைஃப் இவ்வளோதான், என்ன 7.5 வருஷத்துக்கு உங்களை பாழாப்படுத்த போகுதுன்னு ஜோதிடர்கள் யூடியூபெல்லாம் பயமுறுத்தும் போது நீங்கள் குபேர யோகம் அப்படிங்கிட்டு சொல்லுங்கள் நண்பர்களை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஜென்மத்தில் சூரியன் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் அற்புதமான குரு பகவான் பொன்னவன் மன்னவன் ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும், சகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அற்புதமான இடத்தில் இருந்தாலும், ரோக ருத்ரஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும், விரயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி ராகு இந்த மாதிரி கிரகங்கள், சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து சந்திரன் இப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து உங்களுக்கு வந்து இந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுக்கு சனியோட பாதிப்பு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நண்பர்களே, சனி வந்து பார்த்திங்கன்னா கர்மக்காரகன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கர்மங்கள் வாழ்க்கையில் என்ன, குழந்தை பேரு, திருமண பேரு, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாவுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா வீடு வாகன யோகம், மற்றபடி வந்து குழந்தை செல்வம், எல்லா அற்புதமான விஷயங்கள் எல்லாமே கர்மாக்கள் நடத்தி வைக்கிறது. நிறைய பேர் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் தான் குழந்தை பிறந்திருக்கு, ஏழரை சனி தான் வீடு கட்டியிருக்காங்க, ஏழரை சனியில் தான் வண்டி வாகன யோகம், எல்லா கர்ம பலன்கள் பாக்கியஸ்தானத்தோட எல்லா பலன்களையும் கொடுக்கக்கூடியது கர்மாக்களை நிகழ்த்தி வைத்து உங்கள் பூமியில் நீங்கள் வாழ்வதற்கான அற்புதமான விஷயங்களை நடத்தி கொடுப்பது சனி பகவான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பொன்னவனுடைய நல்ல அற்புதமான குரு பகவானுடைய தனஸ்தானத்திலிருந்து செயல்படக்கூடிய விஷயங்கள் இன்னும் 3-4 மாதங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அப்படி பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு முழுவதுமே, இந்த 2025 ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் தான் கொடுக்கும், குபேர யோகத்தை தான் கொடுக்கும். ஆகவே நண்பர்களே, நீட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, மேல் படிப்புக்காக ட்ரை பண்ணிட்டு, காலேஜ் முடிச்சு அடுத்த நல்ல படிப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சரியான காலேஜ், சரியான கவுன்சிலிங் போயிட்டு சரியான விஷயங்களை தேர்ந்தெடுங்கள். மேச ராசிக்கு குபேரன் மேலிருந்து அஷ்ட கடாட்சத்தையும் அற்புதத்தையும் கொட்டோ கொட்டோ என்று கொட்டுகின்றார். இந்த வேளையில் நீங்கள் செய்ய வேண்டிய அற்புதமான விஷயம் நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பது, உங்களுக்கான ஜோதிர்லிங்கம் சோம்நாத்தில் இருக்கக்கூடிய சார் இங்கேருந்து அங்கே போயிட்டார். வாழ்வில் ஒரு தடவையேனும் நீங்கள் அந்த ஜோதிலிங்கத்தை தொட்டு விட்டு வாருங்கள், உங்கள் வாழ்க்கை மலர்கின்றதா இல்லையா என்று பாருங்கள். மேசராசி நண்பர்கள் எல்லோருமே குஜராத்தில் கஜினி முகமது 18 ஆண்டுகள் படையெடுத்து முயற்சி மேல் முயற்சியாக கொண்டு இருக்கிற செல்வத்தெல்லாம் கொள்ளையெடுத்து குபேரன் இருந்த இடமே இந்தியாவில் வந்து சோம்நாத்தில் தான். 18 வாட்டி வந்து கொள்ளையடிச்சானா அந்த இடத்துல எவ்வளோ செல்வ செழிப்பு இருக்கும். அது மாதிரி ஒரு கஜினி முகமதே 18 வாட்டி வந்து போயிட்டு வந்தோன்னா அவ்வளோ செல்வ செழிப்போடு இருந்தான் அப்படின்னு சொல்கிற அந்த சோம்நாத்துக்கு மேசராசி நண்பர்கள் ஒரு வாட்டியாவது படையிடுங்கள். உங்கள் வாழ்க்கை பேர் புகழ் மகிழ்ச்சி சந்தோஷம் இந்த அஷ்டமத்து சனியில் ஏழரை சனியில் ஏற்படக்கூடிய எல்லா பாதிப்பும் நிறைவேறி உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த பரம்பொருளும் உயர்ந்த பேரின்பத்தையும் உயர்ந்த மகிழ்ச்சியும் பெற்று அடுத்த ஆண்டு இந்நேரம்னா உங்கள் கையில் ஒரு குழந்தையோடு இருப்பீர்கள். அடுத்த ஆண்டு இந்நேரெல்லாம் உங்களுக்கு வீட்டில் கட்டி மேலே சத்தம் கேட்கும். அடுத்த ஆண்டு இந்நேரெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசும் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மேசராசி பொறுத்தவரை குபேர யோகத்தை அள்ளி கொடுக்கும் யோகமாகவே இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.